உலகெங்கிலும் உள்ள லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான புரட்சித்தலைவர் அன்பு ரசிகர்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்னைக்கு சட்டசபையில் ஜாதி வாரியான கண கணக்கெடுப்பு இது ரெண்டாயிரத்தி எட்டு சட்டப்படி நாங்கள் எடுக்க முடியாது, அதுக்கு ஒரு தீர்மானம் பாஸ் பண்ணி மத்திய அரசை கேட்டுக்கிறோம் அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்தார். நான் உங்களுக்கெல்லாம் அன்னைக்கே இதை நான் சொல்கிறேன், ஜாதி வாரியான கணக்கெடுப்பு ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. ஒரே நாள்லேயே இந்தியாவில் நம்மளால் எடுக்க முடியும். எல்லா வார்டுலேயும் இப்போ கவுன்சிலர்கள் இருக்காங்க. அந்தந்த கவுன்சிலர்கள் மூலமாக உங்கள் வார்டில் மொத்தம் எவ்வளோ ஜனத்தொகை, அந்த எத்தனை வீடு இருக்குது, எவ்வளோ வீட்டில் என்னென்ன ஜாதியில் குடியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரே நாள்லேயே எடுத்துடலாம். ஒரே நாள் நம்ம அதிகாரிகள் ஒத்துழைப்போட இது ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் செய்ய மாட்டாங்க. ஏன் தெரியுமா? குறிப்பிட்ட சமூகம் சமூகம் அதிகமாக இருக்குன்னு தெரிஞ்சு போச்சுன்னா அவங்க ஆடாத ஆட்டம் ஆடுவாங்க. உண்மைதானே? இப்போ யார் அதிகமாக இருக்காங்களோ அவங்களுக்கு அந்தந்த ஏரியாவில் இனிமேல் இந்த இப்பயே பரவலாக இருக்கிற ஜாதியை வச்சு தான் அந்த ஜாதிக்காரங்களை மட்டும்தான் நிறுத்துகிறாங்க. புரட்சி தலைவர் ஒருத்தர் மட்டும்தான் ஜாதி பார்க்காம வேட்பாளர்களை நிறுத்தினாரு, வெற்றியும் பெற்றார். அதான் நான் பல தடவை சொல்கிறேன், அவருக்கு ஈக்குவலாக உலகத்தில் யாரும் கிடையாது. எல்லாம் முயற்சி பண்ணுறாங்க, அவ்வளோதானே ஒழிய இது ஜாதி வாரியாக கணக்கெடுக்கிறது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. அதான் ஒரு நாளுங்கிறது ரெண்டு நாளில் கூட வேலையை முடிச்சிடலாம். அந்தந்த வார்டில் எடுத்து சொன்னால் போதும். எப்படி எலெக்ஷனில் ஓட்டு போடுறோம், ஓட்டு போட்டால் அடுத்த அரை மணி நேரத்தில் அப்படியே அத்தனை பேர்த்து முன்னாடியே ஓப்பன் பண்ணி பட்டனை தட்டுனா வேலை முடிஞ்சு போச்சு. நம்ம ஆளுங்க எதுவுமே இதெல்லாம் செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஊழலுக்கு வழிவகுக்கணும். இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சிச்சு, இனிமேல் மிஷினை பற்றி பேச மாட்டாங்க. இதே மாறி போயிருந்ததுன்னா மிஷினில் கோளாறு பண்ணிட்டாரு, ஜப்பானில் இருந்துக்கிட்டு பிரதமர் மோடி வந்து மாற்றி அமைச்சிட்டாரு அப்படிம்பாங்க. இதுதான் அவங்களுடைய வழக்கம். நேற்று பார்த்தீங்களா, பாராளுமன்ற வளாகத்தில் இறங்கி ஓடினாங்க பாருங்க, கனிமொழி <laughs> கனிமொழி அக்கா ஓடினாங்களே, இதெல்லாம் மறக்கவே முடியாது. இதுக்கெல்லாம் ஒரே ஒரு உங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு. விக்கிரவாண்டி மக்களே, உங்களுக்கு அற்புதமான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு போடுங்க, எதை பற்றியும் யோசனை பண்ணாதீங்க. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு குத்து குத்துன்னு குத்துங்க. இதோட பிரச்சனை முடியட்டும். இந்த குத்துற குத்துல தான் திமுகவும் நாம் தமிழர் கட்சியெல்லாம் காணா போயிடணும். ஆஹா, நாம் தமிழர் கட்சி வந்து பீத்தி கூடாது. நான் இவ்வளோ ஓட்டு பர்சன்டேஜ் வானேன், நான் இவ்வளோ ஓட்டு பர்சன்டேஜ் வானேன், அந்த இதை முத புத்தியை மாற்றணும். நாம் தமிழர் கட்சிக்கு இது ஒரு பாடமாக இருக்கட்டும். புரட்சி தலைவர் நாம வாழ்க.